வணக்கம் friends, welcome to my channel. இன்று 24.5.2024 காலை 10 மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளை முடிப்பதற்கு பல தடைகள் வந்து சேரும் நாளாகவே இருக்கும். நாள் முழுவதுமே உங்கள் தடைகளையும் தகர்த்தெறிவதற்கும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை எப்படி முடிக்க வேண்டும் என்ற நினைப்பிலே இருப்பதால் சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். மனதை அமைதியாக வைப்பதற்கு தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு மனநிறைவு தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையிலே நீங்கள் நல்ல செய்தியாக கேள்விப்படுவதால் நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் பல நாள் திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் கூட இன்று நல்லபடியாக முடிவடைவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் நீங்குவதால் ஒரு மனதைரியத்துடன் இருக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் எடுத்துக்கொண்ட புது முயற்சியும் நல்லபடியாக முடிவதோடு இதுவரை பல நாளாக இருந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வருவதோடு பொருளாதார தடைகளும் இன்று நீங்க பெறும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறுதூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வந்துவிட்ட பிரச்சனை ஒன்றை எப்படி தீர்ப்பது என்பதிலே நாள் முழுவதுமே ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். இன்று உங்கள் அத்தியாவசிய தேவைகளை முடிப்பதற்கே பல போராட்டங்கள் நடத்த வேண்டியது இருக்கும். இருப்பினும் தடைகளை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று ஒரே நோக்கோடு இன்று செயல்படுவதால் நாள் இறுதியில் உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனையும் இன்று நீங்கள் தீர்ப்பதிலே உங்கள் கவனம் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிவதோடு உங்களின் முக்கியமான பங்கு மற்றவர்களின் வளர்ச்சிகளிலும் இன்று இருக்கும். காரணம், மற்றவர்களின் குறிப்பறிந்து நீங்கள் உதவி செய்வதாலும் மற்றவர்கள் உங்களிடம் வேண்டி வந்து உதவி கேட்பதாலும் இன்று மிகவும் மனநிறைவோடு அவர்களுக்கு உதவி செய்து கொடுப்பீர்கள். மேலும் சமுதாயத்தில் இன்று உங்கள் செல்வாக்கு ஓங்கி உயர்ந்து நிற்கும் நாளாக இருக்கும். பல நாள் தடைப்பட்டிருந்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக முடியும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் உண்டாகும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக நீங்கள் போகாமல் இருந்த ஒரு பிரயாணத்தை இன்று நல்லபடியாக முடிப்பீர்கள். அந்த பிரயாணத்தால் பல நாளாக முடிக்க முடியாத வேலைகளும் முடிவடைவதோடு இன்று குடும்பத்தாருக்கும் நீங்கள் விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி கொடுக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று காலையிலிருந்தே உங்களுக்கு நல்லவைகளாக நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சமுதாயத்தில் உங்களுக்கென்று தனி முத்திரை பதிக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக நீங்கள் கைவிடப்பட்ட ஒரு வேலையை இன்று நீங்களே விரும்பி கையில் எடுத்து செய்து முடிப்பீர்கள். அதனால் மற்றவர்கள் உங்களை வியந்து பாராட்டும் சூழ்நிலை இருக்கும். மேலும் குடும்பத்தாரிடையே இருந்த சிறு சிறு மனக்குறையும் இன்று உங்கள் புத்திசாலித்தனத்தால் தீர்த்து வைப்பீர்கள். இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாளாகவே இருக்கும். எடுத்த காரியமும் நல்லபடியாக முடிக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போது சில பிரச்சனைகளோடு தான் எழுந்திருப்பீர்கள். இவ்வளவு பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று சற்று குழம்பிதான் போவீர்கள். இருப்பினும் உங்கள் சமயோஜித புத்தியால் வந்துவிட்ட பிரச்சனையை மிக எளிதாக சமாளிக்கும் திறன் கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு பிரச்சனைகளே இல்லாத நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். மேலும் பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் அதிக ஏற்றம் காணப்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் தன்னலமில்லாத நல்ல மனம் இன்று மற்றவர்களுக்கு தெரிய வரும் நாளாக இருக்கும். எப்பொழுதுமே மற்றவர்களின் பிரச்சனைகளை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் நீங்கள். அது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் சில நேரம். இன்று அது நல்லபடியாக தெரிந்து மற்றவர்கள் உங்களை புகழும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்தவர்கள் மீது அக்கறை கொண்டு செயல்படுவதால் சமுதாயத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை கூட எளிதாக முடிப்பீர்கள். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் ஒன்றும் மேற்கொள்வீர்கள். பல நாளாக தடைப்பட்டிருந்த ஆன்மீக பயணங்களும் இன்று நிறைவடைவதற்கு வாய்ப்பு உண்டு. தெய்வ வழிபாடு இன்று முழுவதுமே செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படுவதால் மிகவும் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். குடும்பத்தாரும் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி.
கும்பராசி நண்பர்களே, பல நாளாக உங்கள் அத்தியாவசிய பணிகளை நல்லபடியாக முடித்து கொண்டிருந்தாலும் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத வேதனை இருந்து கொண்டிருந்தது. அதை மற்றவர்களிடம் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளே வைத்திருந்தீர்கள். இன்று அந்த வேதனை நீங்க பெறுவதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமும் மதிப்பும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எப்பொழுதும் நீங்கள் போகும் வழியில் செல்லாமல் சற்று யோசித்து மாற்று வழியில் செல்வதால் அனைத்திலுமே காரியங்கள் தடையின்றி நடைபெற்று வெற்றி பெறுவீர்கள். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தாருக்கு தேவையறிந்து நீங்கள் உதவிகள் செய்து கொடுத்து அதனால் மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.